Om Sairam. என் அன்பு குழந்தையை இப்போதும் அவசரப்பட்டு தள்ளிவிட்டு விடாதே. வேண்டாம் தங்கமே, நான் சொல்வதை கேள். கொஞ்சம் காது கொடுத்து கேள். இந்த முறையும் என்னை உதாசீனப்படுத்திவிட்டால் இதுவே இறுதியாக இருக்கும். நல்லதாக தெரிஞ்சுக்கோ, இது நல்லதுக்கான்னு தெரிஞ்சுக்கோ. ஏன் தங்கமே இப்படி கோபப்படுகிறாய்? எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லாமல் இருப்பவர்களைத்தானே பார்க்கிறாய். எப்படி இருக்கிறார்கள்? சில பேர் கஷ்டப்படுகிறார்கள், வறுமையில் இருக்கிறார்கள், ஏழ்மையில் இருக்கிறார்கள், ஆனால் மன நிம்மதியோடு இருக்கிறார்கள். இன்னொன்று யோசிச்சுப்பார், திருப்தி அடையாமல் ஆடம்பரத்தை தேடி அலையும் மனிதனிடம் கண்டிப்பாக மன நிம்மதி இருக்குமா? இல்லையே. பஞ்சனையில் படுத்திருந்தாலும் மனதில் நிம்மதி இருந்தால்தான் நன்றாக தூக்கம் வரும். உண்மைதானே? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, பஞ்சனையில் படுத்திருந்தாலும் மனதில் நிம்மதி இருந்தால்தான் நன்றாக தூக்கம் வரும். பக்கத்து வீட்டுக்காரர்கள் நிம்மதியாக இருக்கும்போதுதான் உன்னுடைய வீட்டிலும் நிம்மதி இருக்கும். உண்மைதானே? வாழ்க்கையெல்லாம் நிம்மதியாக இருக்க வேண்டுமென்றால், உன்னுடைய குடும்பத்தோடு நீ நன்றாக இருக்க வேண்டுமென்றால் எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. கவலை மனதை அரித்து கொன்றுவிடும். நான் சொல்வதையெல்லாம் கேள். கேட்காமல் இருப்பதால் தான் உனக்கு நிம்மதி இல்லை. கவலை அடுத்தடுத்து வந்து கொண்டிருக்கிறது. சிக்கலில் சிக்கி விடுகிறாய். பிரச்சனை என்று பெரிய பூதாகரத்தில் மாட்டி விடுகிறாய். தயவு செய்து சொல்வதை கேள். உன் குடும்பத்திற்கான எல்லா கடமைகளையும் செய்து முடித்தால் நிம்மதி அடைந்து விடுவாய். நிம்மதி என்பது நோயால், பண பற்றாக்குறை அல்லது வறுமையால், ஒரு சில நிகழ்வுகளால் நியாயமாக நடக்க வேண்டிய உரிய நேரத்தில் நடக்காமல் இருந்த காரணத்தால், எதிர்பார்ப்புகள் நடக்காமல் ஏமாற்றம் தருவதால், ஏதாவது காரணத்தால் உனக்கு பறிபோய் கொண்டிருக்கிறது. நிம்மதியாக இருக்க முடியவில்லை. இன்னொன்று தெரிஞ்சுக்க, நிம்மதியின் இன்னொரு பெயர் கூட கவலைதான். கவலையை தரும் துன்பம், துயரம், துக்கம் எல்லாம் உனக்கு பிரச்சனையால் தான் ஏற்படுது. உடனடியாக தீர்வு தேவைப்படும் நிலையைத்தான் பிரச்சனைன்னு சொல்லிவிடுகிறாய். உண்மைதானே? உனக்கு பிரச்சனைகள் இல்லை என்றால் கவலை இல்லை. கவலை இல்லை என்றால் தானாக மனதில் நிம்மதி ஏற்பட்டுவிடும். இதை நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. நான் சொல்வதை எல்லாம் கேள். நான் சொல்வது சரியாக இருக்கும். நீயோ கேட்க மாட்டேங்கிறாய். ஆனாலும் என் பிள்ளை என்பதால் திரும்ப திரும்ப வருகிறேன். இனி திரும்ப வரமாட்டேன் தங்கமே. நான் சொல்வதை கேட்டால் உன்னுடைய வாழ்க்கை அழகாக இருக்கும். அமைதியாக இன்பத்தை பெற்று விடுவாய். பின் அடுத்த கட்டத்திற்கு நகன்று விடுவாய். தினம் தினம் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். புதிய புதிய பாடங்கள் கிடைக்கத்தான் செய்யும்.
நான் சொல்வது புரிகிறது தானே உனக்கு? செவி கொடுத்து கேள். ஏன் செல்லமே, வாழ்க்கை மிக மிக கடினமான வாழ்க்கையாக உனக்கு மாறிவிட்டது போல் உணர்கிறாயா? ஒவ்வொரு நொடியும் நீ பயப்பட்டு கொண்டிருக்கிறாய். மகிழ்ச்சி இல்லாமல் போய்விட்டது என் வாழ்க்கை என்கிறாய். பணம் சம்பாதிக்க வழி தெரியவில்லை என்கிறாய். ஆயிரக்கணக்கான கேள்விகள் உன் மனதில் ஓடுகிறது. கேள்விகள் மட்டுமே உன்னிடம் உள்ளது. பயப்படக்கூடாது, அமைதியாக இரு. மனம் குமுறத்தான் செய்யும். இப்படிப்பட்ட நேரத்தில் மனம் குமுறத்தான் செய்யும். திட்டினால்தான் ஆத்திரம் அடங்கும் என ஒரு சில நேரம் தோணும். ஆனாலும் பல்லை கடித்து கொண்டு அமைதியாக இரு. வேறு ஏதாவது விஷயத்தில் கவனம் செலுத்து. முதலில் அந்த இடத்தை விட்டு நகன்று விடு. அந்த நினைப்பை விட்டு வெளியில் வந்துவிடு. ஒன்று இரண்டு மூன்று நாட்கள் என செல்லும். பின் மனம் அமைதியேறும். உனக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், பக்குவம் கிடைக்கும். இந்த இடையிடையே நக நட நடந்த பல நிகழ்வுகள் ஆத்திரம் என்னும் உணர்ச்சியை நீர்த்து போக செய்திருக்கும். யாராவது ஒருவர் உன்னை இழிவாக பேசியிருந்தால் அந்த நபரே உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கவோ சகஜமாக பழகவோ செய்வார். இது தெரியாமல் அடுத்தடுத்து அடுத்தடுத்து மனதை புண்ணாக்கி நீயும் வாதம் செய்து அவரும் வாதம் செய்து வேண்டாம் தங்கமே, விட்டு விடு. ஒன்று ரெண்டு மூணு நாட்கள் செல்லட்டும், மனம் அமைதி வரும் என்றுதான் சொல்கிறேன். இது போலவே மகிழ்ச்சியான தருணங்களும் வரும். அதனால் தான் அமைதியாக இன்பத்தை பார், அடுத்த கட்டத்திற்கு நகன்று வந்துவிடு என்று சொன்னேன். உன் சாயி சொல்வதையெல்லாம் கேட்டால் உன் மனம் குழப்பம் இல்லாமல் இருக்கும். நிதானம் என்பது வெறும் ஒரு வாழ்க்கை முறை மட்டுமல்ல, இது ஒரு வாழ்க்கை தத்துவம். பொறுமையாக இரு, நிதானமாக இரு. உன்னினையே நிச்சயமாக புரிஞ்சிக்குவ. உன் உடலுக்கு ஓய்வு கிடைக்கும், உன் மனதிற்கு ஓய்வு கிடைக்கும். இதனால் நீ எதையும் தெளிவாக சிந்தித்து முடிவெடுப்பாய் முடிவு எடுப்பாய். உன்னை சுற்றி உள்ளவர்களோடு ஆழமான உறவுகளை கூட ஏற்படுத்திக் கொள்வாய். நான் சொல்வதை கேள் தங்கமே. அவசரப்பட்டு தள்ளி விடாதே, தாண்டி செல்லாதே, நிராகரித்து விடாதே. இதே நேரத்தில் இன்னொன்று சொல்கிறேன், என்னை உதாசீனப்படுத்தி விடாதே. உன் அப்பா உனக்கு நல்லதாகத்தான் சொல்வேன். கடந்த காலத்தை மறந்துவிடு, இப்போதுள்ள வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துவிடு. கடினமான விஷயங்களை லேசாக எடுத்துக்கோ. எந்த ஒரு விஷயத்தையும் ஆழ்ந்து ஆழ்ந்து சிந்தித்து சிந்தித்து முடிவெடு. சின்ன சின்ன தோல்விகளை கூட படிப்படியாக எடுத்துக்கோ. அடுத்தவர்களாக மாற நினைக்காது. எந்த காரணத்திற்காகவும் உன்னுடைய சுய மரியாதையை இழக்காதே. அன்பான சூழ்நிலையில் வாழ்ந்துவிடு. உறவுகளை சடக்கென்று வெறுத்து விடாதே. உறவுகள் தரும் உன்னதம் உயர்வானது. உனது வாழ்க்கையை நீ வாழ நினைத்தால் நிச்சயம் வெற்றிதான். பொறுப்பாக இரு, பொறுப்போடு இரு தங்கமே. உன்னுடைய மனதில் இறுக்கமான சூழ்நிலை இருக்கிறது. இறுக்கமான சூழ்நிலையை இதமாக மாற்றிவிடு.
அப்போது கனமான பிரச்சனை கூட லேசாகிவிடும். உன்னை சுற்றி குறை கூறிக்கொண்டிருக்கிறார்களா? அந்த கூட்டத்தை கண்டுகொள்ளாதே. சுற்றி உள்ளவர்கள் இப்படித்தான் என்று நினைச்சிட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர். உன்னால் எதுவும் செய்ய முடியலை என்றாலும் எதிரி செய்பவரிடம் நீ குறை கண்டுபிடிப்பதில் ஆர்வம் காட்டக்கூடாது. வேண்டாம். உனது வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அவ்வளவுதான். தங்கமே, திரும்பவும் சொல்கிறேன், அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. என்னுடைய பேச்சை கேள். மழை எல்லோருக்குமாகத்தான் பெய்கிறது. நான் சொல்வதை கேள். மழை எல்லோருக்குமாகத்தான் பெய்கிறது. ஆனால் சிலர் மட்டுமே நனைவார்கள், சிலர் ஒளிவார்கள், சிலர் அனுபவிப்பார்கள், சிலர் அங்கலாய்ப்பார்கள். வாழ்க்கையும் அப்படித்தான் தங்கமே. மழை ஒன்றுதான், மனங்கள் தான் வேறு வேறு. அதுபோல் வாழ்க்கை ஒன்றுதான், எதிர்கொள்ளும் விதம்தான் வேறு வேறு. இந்த சாயியின் அருளால் நிச்சயம் உன் வாழ்வு மலரும் தங்கமே. ஒவ்வொரு கடினமான வேலைக்கு பின்னும் ஒரு சுலபமான வழி இருக்கும். தேடு, கிடைக்கும். நீ செல்லும் பாதையில் கவனமாக இருக்கணும். பெரிய பாறைகள் ஒதுங்கி போக வைக்கும், சிறிய கற்களே தவறி விழ வைக்கும். நான் உன் கூட வந்து கொண்டே இருப்பேன். நான் உன் கூட வந்து கொண்டே இருப்பேன். எல்லோருக்கும் கஷ்டங்கள் வந்து கதவை தட்டத்தான் செய்யும். ஆனால் அவற்றை திருப்பி அனுப்புவதோ அல்ல அழைத்து உள்ளே அமர வைத்து வருந்துவதோ உன்னிடம்தான் உள்ளது, உன் கையில் தான் உள்ளது. ஆனால் சாயி உன் பக்கம்தான். சாயி உன் பக்கம்தான். செல்லு, முன்னேறி சென்று கொண்டே இரு. என்னுடைய அருளால் உன் எண்ணம் ஈடேறப் போகிறது. சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.